ஓம் நாராயணம் பத்மபவம் வசிஷ்டம் சக்திஞ்ச தத்புத்திரபராசரஞ்ச வியாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்தயோகேந்திரமதாஸ்ய சிஷ்யம் ஸ்ரீசங்கராச்சாரியமதாஸ்ய பத்மபாதஞ்ச ஹஸ்தாமலகஞ்ச சிஷ்யம் தம் தோட்டகம் வார்த்திககாரமன்யான் அஸ்மத்குருன் சந்ததமானதோஸ்மி.
நமஸ்காரம் குருதேவ்.
வாசுதேவேந்திரயோகேந்திரம் நத்வா ஞானப்பிரதம் குரும் முமுக்ஷூணாம் ஹிதார்த்தாய தத்துவபோதவிதீயதே. தத்துவபோதமானது சொல்லப்படுகிறது யாருக்கு? முமுக்ஷூணாம் ஹிதார்த்தாய. அடுத்த சாதன சதுஷ்டய சம்பன்ன அதிகாரிணாம் மோட்ச சாதன பூதம் தத்துவ விவேக பிரகாரம் வக்ஷ்யாமஹ. தத்துவ பிரகாரத்தை நாங்கள் கூறப்போகிறோம் அப்படின்று கூறினார். சாதன சதுஷ்டயம் என்றால் என்ன? முதல் கேள்வி, சாதன சதுஷ்டயம் என்பது என்ன? சிஷ்யனுடைய கேள்வி. அதற்கு குருவானவர் பதில் கூறுகிறார். நித்திய அனித்திய வஸ்து விவேகா. நித்தியமான வஸ்து அனித்தியமான வஸ்து விவேகம்தான் இங்கு முதல் தகுதியாக சொல்லப்படுகிறது. சதுஷ்டயம் என்றால் நான்கு, நான்கு விதமான சாதனைகள் என்ன என்று சிஷ்யனுடைய கேள்வி. அதற்கு முதல் பதில் நித்திய அனித்திய வஸ்து விவேகம். இரண்டாவது இகமுத்திர அர்த்த பலபோக விராக. இரண்டாவது சாதன சதுஷ்டயத்தில் இரண்டாவது சாதனமாக சொல்லப்படுவது விராகம். இக அமுத்திர பலபோக விராக. இந்த லோகத்திலும் சொர்க்க லோகத்திலும் எந்த ஒரு பலனிலும் விருப்பம் இல்லாமல் இருத்தல் விராகம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, சமாதி ஷட்க சம்பத்திகி. சமாதி ஷட்க சம்பத்திகி, சம ஆதி, சம ஆதி, சமம் முதலிய ஷட்க, ஷட்க என்றால் ஆறு, சம்பத்து ஆறு விதமான செல்வங்கள் இங்கு சொல்லப்படுகிறது. அந்த ஆறு விதமான செல்வங்கள் என்ன? அது அதுதான் சமாதி ஷட்க சம்பத்தி அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக நான்காவதாக இருப்பது முமுக்ஷுத்துவம் செய்தி. முமுக்ஷுத்துவம், முமுக்ஷுத்துவம் என்றால் என்ன? மோக்தம் இச்சா முமுக்ஷுத்துவம்.
லிபரேஷன், நம்ம ஆங்கிலத்தில் சொன்னால் லிபரேஷன். முமுக்ஷுத்தம்ன்ற மோக்தம் மோக்தம் இச்சா, டிசையர் ஃபார் லிபரேஷன், இது முமுக்ஷுத்தம். இந்த நித்திய அனித்திய வஸ்து விவேகம், இக அமுத்திர அர்த்த பலபோக விராகம், மூன்றாவது சமாதி ஷட்க சம்பத்திகி, நான்காவது முமுக்ஷுத்தம் ச. இதுதான் நான்கு விதமான சாதனைகள். நான்கு விதமான சாதனைகள் ஒரு சாதகனானவன் பின்பற்றப்பட வேண்டும் என்று கூறுகிறார். சாதன சதுஷ்டயம். சாதன சதுஷ்டயம் என்றால் என்ன என்பதற்கு இந்த நான்கு விதமான சாதனைகளை கூறுகிறார். இனி ஒவ்வொரு சாதனையையும் எடுத்துக்கொண்டு அதற்கான விரிவான விளக்கத்தை கொடுக்க போகிறார். நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்றால் என்ன? நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்றால் என்ன? நித்திய வஸ்து என்றால் என்ன? அனித்தியமான வஸ்து என்றால் என்ன? இப்போ அதற்கு குருவானவர் பதில் சொல்கிறார்.
உங்களோட உங்களோட இது சரியா வரல, ஸ்பீச் கட்டா கட்டா இருக்குது.
நித்திய வஸ்து ஏகம் பிரம்ம தத் வெதிரிக்தம் சர்வம் அனித்யம் அயமேவ நித்திய அனித்திய வஸ்து விவேகஹ. புக்கு பார்க்குறீங்களாம்மா? உங்ககிட்ட புக்கு இருக்குங்களா? ப
ஆஹ் நான் இருக்கு, பட் புக்கு புக்கு இருக்கு.
நீங்கள் பஸ்ஸில் இருக்கீங்க, பஸ்ஸில் ட்ராவல் ட்ராவலில் இருக்கீங்க.
அது பட் ஸ்லோகம் இருக்கு.
ஆ அதில் முதலாவது கேள்வி என்ன? நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்றால் என்ன? இதுதான் what is discriminative knowledge. அந்த நாலேஜை பற்றி தான் இங்கே சிஷ்யனானவன் கேட்கின்றான். அதற்கு பதில் சொல்கிறார். நித்திய வஸ்து ஏகம் பிரம்ம, நித்தியமான வஸ்து ஒன்றுதான், அது அந்த பிரம்மன். பிரம்மன் என்றால் பிருகத்வாத் பிரம்ம, பெரியதை காட்டிலும் பெரியது எதுவோ அதற்கு பெயர் பிரம்மன் என்று பெயர். தத் வெதிரிக்தம், அதற்கு வேறானது. வெதிரிக்தம் என்றால் வேறானது, வெதிரிக்தம் வேறான, சர்வம் அனைத்தும் அனித்தியம், அதற்கு வேறாக இருப்பது எல்லாம் அனித்தியம். அயமேவ, இதுதான் நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ அந்த பிரம்மனுக்கு வேறாக இருப்ப
இது இதை தெரிஞ்சு இதை தெரிஞ்சுக்கிறது தான் மத்தலப் இது பிரம்மன் மட்டும்தான் நித்தியம், மற்றதெல்லாம் அனித்தியம்ன்றது தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம்.
ஆமாம், இல்லை அது மொ முதல் குவாலிஃபிகேஷனை அனித்தியமான வஸ்துக்கள் பிரம்மனை தெரிஞ்சுக்கிறோமா இல்லையோ, அனித்தியமான வஸ்துக்கள் எதுன்றது தான் நமக்கு முக்கியமாக இருக்கணும். அனித்தியமானது எது? ஏன்னா அனித்தியங்களெல்லாம் நம்ம நீக்கிட்டாலே நித்தியமான வஸ்து எதுன்றது தெரியும். நம்ம முதல்ல நாம் நெக்லெக்ட் பண்ண வேண்டியது அனித்தியமான வஸ்துக்களை தான். அந்த அனித்தியமான வஸ்துக்களை தான் நமக்கு பார்க்க வேண்டும். இப்போது திருஷ்ட நஷ்ட ஸ்வபாவக, திருஷ்ட நஷ்ட ஸ்வபாவகனா பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அழிகின்ற வஸ்துக்கள் எல்லாம் அனித்தியமான வஸ்துக்கள். அது எல்லாமே நம்முடைய சரீரம் கூட நம்ம குழந்தையாக இருந்தோம், அப்புறம் இளமையாக இருந்தோம், அப்புறம் முதுமை, இவையெல்லாம் நம் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே நம்மிடமிருந்து நீங்கி கொண்டு அழிந்து கொண்டு இருக்கின்ற விஷயங்கள். அப்புறம் இது நமக்குள்ளே நடக்கின்ற விஷயம். வெளியில் பார்க்கின்ற விஷயங்களால் எவ்வளோ விஷயங்கள் மாறிக்கொண்டே இருக்குது. நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நேற்று இருந்த மாதிரி இன்று இல்லை, அது மாதிரி அதற்கு பெருமை உடையதாம் இவ்வுலகு. இப்போ இப்போ இந்த வேதாந்தத்தை வைத்து நாம் பெரும் அறிவு அடைவதற்கு தான் இந்த அறிவானது மிகவும் தேவைப்படுகிறது. இந்த விவேகமான புத்தி எதற்காகனா அந்த வேதாந்த அறிவை நாம் புரி தெளிவாக புரிந்து கொள்வதற்கு தான் இந்த அறிவானது தேவைப்படுகிறது. இது எதை பற்றி விவேகம் என்றால் அனித்தியமான விவே வஸ்துவை பற்றிய விவேகம். நித்தியமான வஸ்து பற்றி விவேகம் என்று நமக்கு ஆட்டோமேட்டிக்காக புரி புரிஞ்சிடும். அனித்தியமான வஸ்துக்கள் எதுங்கிறது தான் நமக்கு குழப்பமானது ஏற்படும். அப்போ அந்த அனித்தியமான வஸ்துவை சொல்கிறது தான், அதை வந்து நம்ம விவேகத்தால் நீக்கிறது தான் நாம் இங்கே செய்ய வேண்டிய ஒரு சாதகன் செய்ய வேண்டிய முதல் வேலை. இப்போது இப்போ துக்க தோஷ அனுதர்சனம். ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அதில் இருக்கின்ற துக்கத்தை பார்க்கணும், பிறகு அதில் இருக்கின்ற தோஷத்தை பார்க்கணும். இதுதான் பகவத்கீதையில் பதிமூணாவது அத்தியாயத்தில் சொல்லக்கூடிய விஷயம். ஒரு விஷயத்தை இந்திரியார்த்தேஷு வைராக்கியம், இந்திரிய விஷயங்களே நமக்கு வைராக்கியம், பிறகு அந்த துக்க தோஷ அனுதர்சனம், ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கின்ற துக்கத்தையும் அதில் இருக்கின்ற தோஷத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். மேலிருந்த வாரியை பார்த்தா நமக்கு எந்த தோஷமும் தெரியாது, எல்லாம் இனிமையாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்கொண்டு ஆராய்ந்தால் அந்த எதெல்லாம் அக்ரே அமிர்தமிவ, எதெல்லாம் ஆரம்பத்தில் நமக்கு சுகமாக இருக்கிறதோ அதெல்லாம் இறுதியில் நமக்கு துக்கமாக மாறும். எதெல்லாம் ஆரம்பத்தில் துக்கமாக இருக்கிறதோ அது இறுதியில் நமக்கு சுகமாக சுகத்தை தரும். இப்போது இந்த விவேகம் எது நித்தியம் எது அனித்தியம் என்ற அந்த விவேகத்திற்கு எவ்வாறாக நாம் இதனை அறிந்து கொள்ளலாம்? இப்போது நாம் ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ளணும்னா அதற்குரிய முறையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாம் பயன்படுத்தணும், கரணத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். இப்போ நிறத்தை அறியணும், ஒரு ஒரு பொருளினுடைய கலரை அறிய கரி அறிய வேண்டும் என்றால் அதற்கு கண் என்ற ஒரு பிரமாணத்தை, ஒரு கருவியை நாம் பயன்படுத்த வேண்டும். ஒரு விஷயத்தை நன்றாக கேட்க வேண்டும் என்றால் காது என்ற ஒரு கரணத்தை நாம் பயன்படுத்த வேண்டும்.
இப்போது இங்கே நாம் பயன்படுத்துகின்ற கருவி என்னவென்றால் ஸ்ருதி. ஸ்ருதி பிரமாணம். ஸ்ருதி என்பது வேதம், வேத பிரமாணம். இந்த வேதத்தை நாம் இங்கு பயன்படுத்துகிறோம். வேதம்தான் நமக்கு இங்கு பிரமாணமாக இருக்கிறது. எப்படி ஒரு விஷயத்தை அறிவதற்கு, ஒரு பொருளை ப நிறத்தை அறிவதற்கு கண் பிரமாணமோ, ஒரு சப்தத்தை கேட்பதற்கு காது பிரமாணமோ, ஒரு சுவையை அறிவதற்கு நாக்கு பிரமாணமாக இருக்கின்றதோ, இந்த பிரமாணம்ங்கிறது இங்கே நம்ம புதுசாக அறிந்து கொள்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் எவ்வாறாக பிரமாணமாக இருக்கிறதோ, இங்கே பிரம்மன், நித்தியம், அனித்தியம் இந்த மாதிரி விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு நமக்கு எது பிரமாணமாக இருக்கிறது என்றால் சாஸ்திர பிரமாணம். சாஸ்திரத்தினுடைய பிரமாணத்தில்தான் இதனை நாம் அறிகிறோம். இப்போ இந்த சாஸ்திரங்களை, வேதத்தை நாம் சுருதி என்று கூறுகிறோம். புராணங்கள், இதிகாசங்களெல்லாம் நாம் ஸ்மிருதி என்று கூறுகிறோம். அதெல்லாம் ஸ்மிருதி. ஒரு வேதத்திலிருந்து ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு அதனை வந்து விளக்கி சொல்வது, அதுக்கு பேர் ஸ்மிருதிகள் என்ற பெயர். டைரக்டாக வேதத்தை நாம் படிக்கும்போது அதுக்கு சுருதி என்ற பெயர். சுருதி என்றால் சிரவணாத் சுருதிகி, காதால் ரிஷிகளால் கேட்டு நமக்கு சொல்லப்பட்ட விஷயம், அதனால் சுருதி சுருதி என்று பெயர். இப்போ இந்த ஸ்ருதியையும் ஸ்மிருதியையும் நாம் நம்முடைய யுக்தி பூர்வமாக யோசித்து அதனை விசாரப்பூர்வமாக அறிந்து கொள்ள வேண்டும். யோசித்து அறிய வேண்டும். நம்முடைய புத்தியையும் பயன்படுத்த வேண்டும், யுக்தியையும் பயன்படுத்த வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்தில் இருக்கின்ற நித்தியமானதா இல்லை அனித்தியமானதா, எதெல்லாம் நம்மால் செய்யப்படுகின்றதோ, ஒரு செயலால் செய்யப்படுகின்றதோ அதெல்லாம் வந்து அனித்தியம். எத் எத்கிருதம் தத் அனித்தியம் என்று பெயர். தத் அனித்தியம், எத்கிருதம் தத் அனித்தியம். எது செய்யப்படுகிறதோ அதெல்லாம் அனித்தியம். எது அகிருதம் தது நித்தியம். எது செய்யப்படாததோ அது நித்தியமானது. இப்போ இந்த உலகத்தில் எதெல்லாம் செய்யப்படுகிறது செய்யப்படுகிறது எதெல்லாம் செய்யப்படாதது என்ற விஷயத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்போது நமக்கு இந்த ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் எது நித்தியம் எது அனித்தியம் என்ற விஷயங்களில் அறிவதற்கு நாம் சி இள சிறு வயதாக இருந்தோம், அப்புறம் இளமையோடு இருந்தோம், பிறகு முதுமையை அடைந்து உள்ளோம். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அழுத்தி கொண்டே இருக்கிறது. இப்போது இந்த அனுபவங்களெல்லாம் நமக்கு ஒரு அறிவை தருமா என்றால், இதெல்லாம் வந்து நமக்கு நித்தியமான எதுவோ அனித்தியங்கிற அந்த மாதிரியான அறிவையெல்லாம் தராது. காரணம் என்னவென்றால், நம்ம தினமும் பல விஷயங்களை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதன் மூலமாக நமக்கு இந்த அறிவு வந்துவிடுமா என்றால் அது கண்டிப்பாக வராது.
நாம் அதை கடந்து தான் செல்வோம் ஒழிய இந்த அறிவானது இந்த அது அதிலிருந்து அனித்தியமான இந்த அறிவானது நமக்கு ஏற்படாது. இப்போ இதை இதை பற்றி விசாரம் அதை எடுத்துக்கொண்டு ஒரு விஷயமாக எடுத்து ஆராய்ச்சி செய்யும்போது தான் அதற்கு அதற்குரிய அறிவானது ஏற்படும். எல்லோரும் அப்படிதான், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு தான் ஆராய்ச்சி செய்வார்கள். அதே மாதிரி நாம் உலகில் நடக்கின்ற சம்பவங்களை எடுத்துக்கொண்டு அதில் அதனை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இதெல்லாம் அனுபவத்தால், வயதாகிவிட்டால் அனுபவத்தால் கிடைத்து விடுமா என்றால் அதுவும் கிடைக்காது. காரணம் என்னென்றால் வயதாகி இருக்கலாம், அவர்கள் குழந்தைக்குரிய குணத்தோடு இருக்கலாம். அந்த அறிவானது குழந்தைக்குரிய அறிவாகவும் இருக்கும். எண்பது வயசாக இருக்கலாம், அவர் ப இருபது வயசு பையன் மாதிரி சிந்திப்பார். அந்த மாதிரி அப்போது வயது வந்து அனுபவ அனுபவம் இருந்தாலும் அந்த அறிவானது ஏற்படுமா என்றால் அறிவானது ஏற்படாது. அப்போது இதை வைத்துக்கொண்டு நாம் அனித்திய நித்தியமான வஸ்து விவேகத்தை நாம் அடைய முடியாது வயதை கணக்கிட்டு. இப்போது இதற்கு எது ஆதாரமாக இருக்கிறது என்றால் வைராக்கியமானது தேவை. வைராக்கியம் இருக்க வேண்டும். அந்த வைராக்கியம் எதை தரும் என்றால் விராகத்தை தரும். அடுத்த கேள்வி, இது நித்திய அனித்திய வஸ்து விவா விவேக கஹ என்று கேட்ட அந்த கேள்வி. அடுத்ததாக சிஷ்யன் கேட்பது விராக கஹ. விராகம் என்றால் என்ன? விராகம் மீன்ஸ் டிஸ்பேஷன், அக்கறையின்மை. What is dispassion? விராக கஹ. இப்போ இக ஸ்வர்க போகேஷு இச்சா ராகித்யம், அதே தான் முன்னாடி சொன்னதே தான் சொல்கிறார். இந்த லோகத்திலும் இந்த லோகத்தில் நாம் பார்க்கின்ற பொருட்கள் மீதும் வேற மற்ற மேலுலகங்களில் இருக்கின்ற வஸ்துக்கள் மீதும் விருப்பம் இல்லாமல் இருத்தல். இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனகங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்து ஜராவியாதி துக்க தோஷானு தர்சனம். இந்திரியார்த்தேஷு வைராக்கியம், இந்திரிய விஷயங்களில் நமக்கு வைராக்கியமானது தேவை. வைராக்கியம் என்பது வெறுப்பல்ல, அதில் இருக்கின்ற நித்தியமானது அனித்தியமான என்ற விவேகம்.
பற்று
என்னதுங்க?
பற்று அகறது பற்று அகறது தான் வைராக்கியம்.
அந்த பற்று எப்படி வரோன்னா நமக்கு வி பற்று எப்படி வரோன்னா நமக்கு விவேகத்தால் தான் வரும்.
அது ஏழு வயசு குழந்தைக்கும் இருக்கலாம். மூணு மூணு ஞானம் தான்.
விஷயத்தினுடைய விவேக அறிவு இருந்தால் தான் நமக்கு வைராக்கியமே ஏற்படும். விவேகமே இல்லாமல் நமக்கு வைராக்கியமானது ஏற்படாது. அதுதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறாங்க. நமக்கு சில சில விஷயங்களை நம்ம வீ வீட்டில் நிறைய விஷயங்களுக்கு நமக்கு வைராக்கியம் வரும். அது வந்து ஒரு வெறுப்பு, அந்த நேரத்தில் வரக்கூடிய வைராக்கியம். வைராக்கியத்தை நம்ம மூணாக பிரிக்கிறோம். பிரசவ வைராக்கியம், மசான வைராக்கியம், அபாவ வைராக்கியம் என்று. இந்த பிரசவ வைராக்கியங்கிறது அந்த நேரத்தில் நமக்கு நம்ம காணப்படுகின்ற ஒரு வைராக்கியம், அந்த வலி தாங்க முடியாததால் ஏற்படுகின்ற ஒரு வைராக்கியம். இதற்கு பேர் பிரசவ வைராக்கியம். அடுத்ததாக அபாவ வைராக்கியம் என்பது நம்மிடம் ஒரு பொருள் இல்லை, அந்த பொருள் மீதே எனக்கு ஆசை கிடையாது, அது என்கிட்ட இருக்கணும்னு வேண்டாம், எனக்கு நான் எனக்கு அதெல்லாம் விரும்புகிறதே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறது வந்து அது இயலாமையால், என்னிடம் இல்லா இல்லை, அதற்காக நான் சொல்லுகின்ற ஒரு சாக்கு போக்கு. அதற்கு பேர் அபாவ வைராக்கியம் என்று பெயர்.
சரி, இந்த பழம் வீட்லயே இந்த பழம் புளிக்கும்.
என்னதுங்கம்மா? இப்போ இது அபாவ பிரசவ வைராக்கியம், அபாவ வைராக்கியம்,
மயான வைராக்கியம்.
மசான வைராக்கியம். மசான வைராக்கியங்கிற அந்த நேரத்தில் யாரோ இறந்துட்டாங்கன்னா வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படிங்கிற அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற ஒரு வைராக்கியம். அப்புறம் அதே துக்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம வடை பாயசத்தோடு சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். அப்போது அந்த இடத்துல வடை பாயசத்தில் உப்பு கம்மியாக இருந்தால் நமக்கு கோவம் வரும். இப்போது அந்த துக்கமான இடத்துல கூட நம்ம நம் அந்த நேரத்தில் தான் அந்த துக்கம் இருக்குமே ஒழிய மற்ற நேரத்தில் அந்த துக்கத்தை நாம் மறந்து விடுவோம். எப்போது அந்த நேரத்திலேயே. இப்போ இதை இந்த வைராக்கியம்லாம் நம்ம இந்த மாதிரி வைராக்கியம் தான் நம்ம இடம் இருப்பதெல்லாம். இப்போ அந்த மாதிரி வைராக்கியத்தை இங்கே சொல்லவில்லை. நிரந்தரமான வைராக்கியம், இந்த நித்தியமான அனித்தியமான அந்த விவேக புத்தியோடு கூடிய வைராக்கியம், இதெல்லாம் வந்து அந்த நேரத்திற்கு வருகின்ற ஒரு வெறுப்பால் ஏற்படுகின்ற ஒரு வைராக்கியம். நாம் அந்த மாதிரி வெறுப்பான வைராக்கியத்தை இங்கே சொல்கிறதில்ல. விவேகபூர்வமான புத்திபூர்வமான ஆராய்ச்சி பூர்வமான விவேகத்தை தான் வைராக்கியத்தை தான் இங்கே நாம் சொல்லுகிறோம். இப்போது விவேகபூர்வமாக ஆசையை விடுதல், ஆசைகள் தோன்றினாலும் அந்த ஆசையை பற்றி விசாரம் செய்ய வேண்டும். இந்த ஆசையால் இந்த தோன்றுகின்ற இந்த விருப்பத்தால் அது நன்மையை செய்யுமா இல்லை நம்மை பந்தப்படுத்துமா, அந்த மாதிரி விசாரம் செய்து அந்த ஆசையை நாம் நீக்கிவிட வேண்டும். ஆசையே தோன்றாது என்பது இயலாத காரியம், அது மனதினுடைய சுபாவம். ஆனால் நாம தான் அதை புத்திபூர்வமாக யோசித்து அந்த ஆசையை நீ நீக்க வேண்டும். இதெல்லாம் எப்படி நாம் இதெல்லாம் வ வளர்த்து கொள்வது, எவ்வாறாக நான் இந்த ஆசையை விடுவது, இந்த விடுவது என்பது இயலுமா, அதற்காக நான் எத்தகைய முயற்சி செய்ய வேண்டும் என்றால், அதற்கு ந நம்மிடம் ஒரு ஆசை தோன்றிவிட்டால் நாம் அடுத்ததாக என்ன செய்வோம் என்றால் அது சங்கல்பமாக மாறும் நம்மிடம். நான் இந்த விஷயத்தை அடைந்தே தீருவேன், இந்த விஷயத்தை நான் பார்த்து அடைந்தே தீருவேன், இது கிடைத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான சங்கல்ப புத்தி இருக்கு இல்லையா, அந்த சங்கல்ப புத்தி தான் என்ன பண்ணும், நம்மை வந்து அந்த செயலாக்கத்துக்கு கொண்டு போகும். இப்போ அந்த சங்கல்பத்தை நாம் விட வேண்டும். இப்போ இந்த ஆசைக்கு எது காரணமாக இருக்கிறது? சங்கல்பம் புத்தியானது காரணமாக இருக்கிறது. அந்த பொருள் மீது அந்த சங்கல்பம் எதனால் ஏற்படுகிறது என்றால், அந்த பொருள் மீது இருக்கின்ற ஒரு விதமான ஷைனிங், சோபன அசோபனம், அந்த பொருள் எனக்கு பிடித்து இருக்கிறது, அந்த பொருள் மீது ஒரு மயக்கம், அந்த மயக்கத்தினால் தான் நாம் அந்த பொருளை விரும்புகிறோம். இப்போது இந்த இடத்துல நாம் என்ன பண்ணணும்? நம்முடைய புத்தியை பயன்படுத்த வேண்டும். நம்முடைய புத்தியை விவேகபூர்வமாக அந்த விஷயத்தை ஆராய்ச்சி செய்து இது நன்மையா அல்லது தீமையா என்று விவேகபூர்வமாக யோசித்து அந்த விஷயத்தை நீக்க வேண்டும்.
இப்போ அந்த சோபன அசோபன ஏன் மயக்கம் ஏற்படுகிறது என்றால் அதற்கு பேர் நாம் இங்கே வேதாந்தத்தில் சொல்லப்படு சொல்லப்படுகின்ற வேறொரு பெயர் அத்தியாசம். அதஸ்மின் தத் புத்திகி, இல் அது இல்லாததில் அது இருப்பதாக நாம் பாவிப்பது. அதில் சுகமே இல்லை, அந்த சுகம் இருப்பதாக இருப்பதாக நாம் பாவித்து கொள்வதில் அதஸ்மின் தத் புத்திகி, அது இல்லாததில் அது இருப்பதாக பாவிப்பது. இதெல்லாம் அந்த அத்தியாசத்திற்கு காரணமாகவும் நம்முடைய சோபன அசோபன விஷயத்திற்கு காரணமாகவும் அமைகிறது. இப்போ இந்த அத்தியாசம் சோபனம் அசோபனம் ஏன் ஏற்படுகிறது என்றால் நம்மிடம் இருக்கின்ற அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானம் எவ்வாறாக நீங்கும் நீங்கும் என்றால் விசாரம் செய்வதால். ஒரு விஷயத்தை விசாரம் செய்தால் ஒழிய நம்மிடம் இருக்கின்ற அந்த அஜ்ஞானமானது நீங்காது. இப்போது அஜ்ஞானத்தை நாம் நீக்க வேண்டும். அதுதான் இந்த வைராகியத்தை நாம் வளர்த்து கொள்வதற்கும் விவேகபூர்வமாக ஒரு விஷயத்தை நீக்குவதற்கும் இந்த விராகம், இந்த இந்த டிஸ்பேஷன் ஆனது நமக்கு உதவி செய்கிறது. இப்போ விவேகத்தால், விவேக புத்தியால் தான் நமக்கு விராகத்தை நாம் ஜெயிக்க முடியும். விவேகம் இல்லாமல், அதனால்தான் முதல் கண்டிஷனை அங்கே விவேகம்ன்றதை வைத்து.